அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Jarina's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்பாஞ்ச் கேக் தான் செய்ய போகிறோம். அது எப்படி நம்ம ஈஸியாக குயிக்காக செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்மில்லா. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டு முட்டையை நல்லா சேர்த்துட்டு இந்த முட்டைங்களை நம்ம ஒரு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபுல்லாக முட்டை எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக பீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இந்த கலர் சேஞ்ச் வரணும், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா நுரையெல்லாம் பொங்கி வரணும். இதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் ஒரு ஆஃப் கப் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டைக்கு ஆஃப் கப் சுகர் சரியான அளவாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க. இது சரியான அளவு. இப்போ இந்த சுகரையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Vennila Essence சேர்த்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பீட்டரை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மிக்ஸ் பண்ண முட்டையில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம அரை கப் சுகர் சேர்த்துருக்கனால ஒரு கப் மாவு சரியான அளவாக இருக்கும். இதுக்கு கால் கப் பால், கால் கப் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக நம்ம கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரணும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த மாவுங்களை இந்த மாவு கூட நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்ற ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதையும் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம கேக் டின், இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி ஆயில் இல்லைன்னா நெய் ஏதாவது நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் சே சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இந்த பேனில் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கீழே ஒரு தட்டு தட்டி நம்ம சரிசமமாக ஆக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆக்குனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோமோ அதை ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதில் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ சூப்பரான கேக் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இது ஓரங்கள்லாம் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம தட்டில் இது சேர்க்கும் போது சூப்பராக அருமையாக வந்துடும். பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் நம்ம இந்த மாதிரி கீறி விடணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையாக சூப்பராக நம்ம ஸ்பாஞ்ச் கேக் ரெடி பண்ணிட்டோம்னு சொல்லி. அவ்வளோதான், கேக் செய்கிறது ரொம்ப சுலபம். நீங்கள் குயிக்காக செய்யணுன்னாலும் சரி, குழந்தைங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு செய்யணுன்னாலும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாகவும் வரும், ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கடையில் தான் போய் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணி சூப்பராக தரலாம் குழந்தைங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. Thank you.